ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு மல்டி சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு இங்கே தான் விலை கம்மியாக இருக்குது. ஏன் சொன்னாக்க ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கும். அண்ட் உங்கள் பட்ஜெட்டில் வரமே நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரலாம். இப்போ இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்க்குறது வந்து சாட்டின் பட்டு கலெக்ஷன் எங்கே இருக்குது. அதெல்லாம் சாட்டின் பட்டு தான். 993 அண்ட் வித் ப்ளவுஸோடு வந்துருங்க. கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மாடல் நிறைய மாடல் நம்ம போட்டிருக்கோம் ஆல்ரெடி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், நிறைய கலெக்ஷன்லாம் இருக்கும். நம்ம AK அகமத்தில் பார்த்தீங்கன்னா ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, எப்பயுமே ஆஃபர் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாலிஸ்டர். நான் தான் மல்டி கலர்ஸ் தானே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா 1102. இது டிஷ்யூ பாலிஸ்டர் சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா இது 1073 அண்ட் வித் ப்ளவுஸோடு வரும். இதெல்லாம் பார்ட்டி ஒரு ஃபங்க்ஷன் பட்டு சாரி கட்டு போவீங்களே, அந்த இதுக்கு போல் சப்ஸ்டியூட்டாக இதை நீங்கள் கட்டிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இங்கே எல்லாம் இருக்குது. உங்களுக்கு 120 130லேருந்தே சாரி கலெக்ஷன் நிறையா இருக்குங்க இங்கே. ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், நிறைய கலெக்ஷன் போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாலிஸ்டர் தான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1100 2073 1073 ரேஞ்சு தான் இருக்கும். இது பாருங்கள், இது 1073 தான். கிரே ப்ளூ வித் கிரே காம்பினேஷனில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருநாளாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் ஆடிட்டே வாங்கிட்டு வர மாதிரி கலெக்ஷன் தான். இது வந்து பியூர் சில்க்குன்னு போட்டிருக்காங்க. ஆனால் 916 இந்த டிஷ்யூ தான். இதுவும் பியூரானது, பியூர் சில்க்குன்னு போட்டிருக்காங்க. டிஷ்யூ பாலிஸ்டர் பியூராக இருக்குது. இப்போ பாருங்கள், வரலட்சுமி நம்பர் வந்துச்சுல, கண்டினியூவாக இப்போ ஆடி 18 வந்துச்சனால கொஞ்சம் பிஸியானனால சாரி கேஸ் கொஞ்சம் வீடியோ நானும் போட முடியாமல் போயிட்டேன். நான் கொஞ்சம் அவுட்டிங் போயாச்சு, அடுத்து பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி இன்றைக்காச்சும் வியூவர்ஸ் வெயிட் பண்ணிட்டுருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டேன். அடுத்து வரலட்சுமி நோம்புக்கு லைவ் போயிட்டு அந்த மாதிரி நிறைய டைமிங் எல்லாம் செட்டில் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கே டைமில் சரி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, எப்படினாலும் போட்டுட்டு எடிட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கு சாமி கும்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். நல்ல அழகான கலெக்ஷன்லாம் இங்கே இருக்குங்க. டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலெக்ஷனும் இருக்குது. இது பிளெயினில் சிம்பிளாக இருக்கும், டபுள் கலர் இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் கிரே இல்லாட்டி கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் நிறைய இருக்குது. Silver colour, golden colour, copper colour, pink colour, எல்லா கலருமே இருக்குது. நான் சொன்ன மாதிரி பட்டு சாரி மாதிரி நீங்கள் கட்டிக்கலாங்க. பட்டு சாரி தான் இது, சாட்டின் சாரி ஒன்று பட்டு தான் அது. அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ வெயிட்டெலாம் இருக்காது உங்களுக்கு, கம்மியான வெயிட்டு தான். இந்த மாதிரி நிறைய சாரி கலர்ஸ்லாம் எப்படி லேஅவுட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை ஹேங் பண்ணிட்டுருப்பாங்க அழகாக.
என்னென்ன கலெக்ஷன் ஹேங் பண்ணுங்க அது போல் அங்கே கீழே அடுக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. பட்டு சாரிலாம் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். 220 230 இருக்குது. அதனால் நான் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா 820. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்னால் வேறு மாதிரி போடுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆஃபர் இருக்கும். ஃபுல்லாக வந்து ஆடி ஆஃபர்னு எப்பயுமே ஏகே அகமதில் போட மாட்டாங்க. ஆஃபர் வந்து எப்பயுமே இருக்கும். நம்ம மக்கள் கேட்குறாங்களே ஆடி ஆஃபர் போடுங்க, அதனால தான் நான் ஆடி சொல்லி டைட்டில் போடுறேன். ஆனால் நீங்கள் எப்போ போனாலும் ஆடி ரேட்டு தான், எப்பயுமே ஆஃபர் தான். ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதிலே பிங்க் இருக்குது, க்ரீனு, பிங்க்கு, அஜந்தா ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இந்த டிஷ்யூ சாரியில் இருக்குது. இந்த பிங்க் இருக்குது பார்த்தீங்களா? என்னை கேட்டு அந்த சிங்கிளாக இருக்குது அப்போ நல்லா நீட்டாக இருந்துச்சு. இந்த மல்டி கலர் அவ்வளோ எடுப்பாக தெரிலடான்னு அந்த சிம்பிளாக இருந்துச்சுல, அந்த கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது மல்டி கலர். ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் முட்டையை கற்றிக்கலாம். இந்த சரியில் அவ்வளோ இது இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் இல்லை. இது கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் தான் முதல்ல பார்த்ததை காட்டிலும். எல்லா கலரும் இருக்குது, நிறைய வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா. எப்பயும் நம்ம வீட்டில் போட்டு பண்ணுற பண்ணலாம் வந்து இறங்கிட்டே இருக்குங்க ஸ்டாக்கு. தீபாவளி ஸ்டாக் வந்துடும், அடுத்து நவராத்திரி, தீபாவளி எல்லாம் வந்துடும். நிறையவே நம்மகிட்ட கேட்டுட்ருக்காங்க சாரி வேணும்னு சொல்லி. அவங்களுக்கு நம்ம ஆன்லைனில் எடுத்து வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து கொடுக்குறோம். என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு லைக் எப்படி கொடுக்குறதுன்னு தெரில. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஒன்லி 3 லைக் தான் கொடுக்க முடியுங்க. ஒரு வாரத்துக்கு 3 லைக் தான் கொடுக்க முடியும். அந்த லைக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஹைக் கொடுத்துருங்க. Bye guys.